இந்த மாதிரி வாழைக்காய் வாழைக்காய் ஒன்று இப்படி ரெண்டாக கட் பண்ணி, உருளைக்கிழங்கு வாழைக்காய், அதாவது காய்கறி உங்கள் விருப்பம், எவ்வளோ நாளும் கட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ இதை எப்படி நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது அவிச்சிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் நல்லா இந்த மாதிரி மசிச்சு வச்சுருக்கோம். இதில் இப்போ சால்ட்டு போட்டாச்சு. அதுக்கு அடுத்து வெங்காயம் போட்டாச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்தாச்சு. இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதை நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா மசிக்கணுமோ மசிச்சு எடுத்துக்கோங்க. இதை நல்லா மசிச்சுட்டு நல்லா உருண்டைகளாக்கிக்கலாம். இந்த மாதிரி அழுத்தமாக பிடிச்சிக்கோங்க, அப்போ பிரியாமல் இருக்கும். இப்போது நாம் இந்த உருண்டைகளை பிடிச்சி எல்லாத்தையுமே உருண்டைகளாக பிடிச்சிடலாம். பிடிச்சி ஆயிலில் போட்டு எடுக்கணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ நாம் இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு, நம்ம உருண்டைகளை சேர்த்துடலாம். நல்லா வேகட்டும், நம்ம வெந்த உடனே பார்க்கலாம். இப்போ இது இப்போ இது நல்லா வெந்திருக்கு. இது வந்து உங்களுக்கு ப்ரௌன் கலர் வராது, அதனால நம்ம இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். இப்போ அடுத்து போட்டுடலாம். இப்போ இது வேகட்டும். இது நல்லா வெந்திருக்கு, இதையும் எடுத்துடலாம். இப்போ கடாய் வச்சுட்டோம், எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் ஒரு ஸ்பூன் நீங்கள் சாம்பார் பொடி, சில்லி பவுடர் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம ரெண்டு உருண்டைகளை மசிச்சு வச்சுருக்கோம், இதை முதல்ல சேர்த்துடலாம். இந்த உருண்டைகளை சேர்த்துடலாம். ஆல்ரெடி எல்லாமே இருக்குது, இது எல்லாமே நம்ம கலந்து விட்டுறலாம். ஏன் நம்ம அந்த ரெண்டு உருண்டைகளை உதுத்து போடுறோம் அப்படின்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வரும். அதனால தான் நம்ம அந்த மாதிரி உருத்து போடுறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த உருண்டைகளை சேர்க்கும் போது இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் அல்லது கடலை மாவு, அரிசி மாவு எதுவாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்தாலும் இன்னும் டேஸ்டியாக இருக்கும். இப்போ சூப்பரான வாழைக்காய் உருளைக்கிழங்கு உருண்டை பொரியல் இது சூப்பராக இருக்கும். இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சூப்பரான பொரியல் ரெடி ஆயிடுச்சு. உருண்டை பொரியல் ரெடி.